ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. தியா, அதையே நினைச்சிட்டு இருக்காதம்மா, கண்டிப்பாக விக்ரம சரி பண்ணிடலாம். சொன்னா கேளு, மைண்டை ஃப்ரீயாவே, மனசை போட்டு குழப்பிக்காத என்று ராமு தியாவிடம் கூறினார். அவள் எதுவுமே காதில் வாங்காமல் ஒரே இடத்தையே உற்று பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். சொல்லும் வரை சொல்லி பார்த்துவிட்டு ராமுவோ அவர் ரூமுக்கு கிளம்பிவிட்டார். திடீரென யாரோ அவளின் தோளின் மேல் கை வைத்தவுடன் அதிர்ச்சியில் திரும்பி பார்த்தாள். அங்கே விக்ரம் நின்று கொண்டிருந்தான். பேபி பசிக்குது, சாப்பாடு போட்டுட்டு வரியா என்றதும் சரி என தலையசைத்துவிட்டு கிச்சனுள் நுழைந்தாள். பின்னர் சாப்பாட்டு போட்டுக்கொண்டு வந்து விக்ரமிடம் கொடுக்கவும், பேபி நீயே ஊட்டி விடுறியா என்றதும் முதலில் தயங்கிய அவளோ பின்னர் விக்ரமுக்கு சாப்பாட்டை ஊட்டிவிட்டாள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது, பேபி நீ சாப்பிட்டியா என்று கேட்டான் விக்ரம். பதிலுக்கு அவளோ, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க என்று கூறிக்கொண்டு அவனுக்கு ஊட்டிவிட்டாள். நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா பேபி? இது என்ன கேள்வி, இல்லாமையா இருக்கும் என தன் மனதில் நினைத்து கொண்ட அவள் வெளியில் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று கூறினாள். இல்லை, எனக்கு தெரியும் உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன் பேபி, என்னை மன்னிச்சிடு, அப்படி ஏதாச்சும் உன்னை நான் தொந்தரவு பண்ணியிருந்தா என்று அவன் பாட்டுக்கு ஏதேதோ உளறிக் கொண்டிருந்தான் மதுபோதையில். பின்னர் சாப்பிட்டு முடித்தவுடன் படுக்க போன அவனை, கொஞ்ச நேரம் வாக் பண்ணுங்க, சாப்பிட்ட உடனே படுக்காதீங்க என்று தியா கூறவும், நீ சொன்னா சரியாதான் பேபி இருக்கும் என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தான் தட்டு தடுமாறி. திடீரென தான் சாப்பிட்ட அனைத்தையும் அப்படியே வாமிட் எடுத்து விட்டான் விக்ரம். அதை பார்த்த தியாவோ பதறி போய் ஏன் என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே அவன் பக்கம் ஓடினாள். ஒன்றும் இல்லை பேபி, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, இதெல்லாம் அப்படிதான் என்று ஏனோ தானோ என பதில் கூறிவிட்டு தனது ரூமுக்குள் சென்று குப்பர படுத்து கொண்டான் விக்ரம். பின்னர் தியா அவன் வாமிட் பண்ணின இடத்தை கிளீன் பண்ணி கொண்டு இருந்தாள். அதை பார்த்த ராமுவோ, என்னம்மா ஆச்சு? ஒன்றும் இல்லைண்ணா, விக்ரம் வாமிட் பண்ணிட்டாரு. பின்ன தலை நிற்காம குடிச்சா என்ன ஆகும்? சாப்பிட்டானாம்மா விக்ரம்? சாப்பிட்டு தான் எடுத்தாரு. நீ தான் போட்டு கொடுத்தியா? ஆமாண்ணா. இந்த மாதிரி டைம்ல எல்லாம் அவனுக்கு சாப்பாடு கம்மியாக போட்டு கொடுமா நைட்டில், இல்லைன்னா இப்படி தான் வாமிட் பண்ணிடுவான் என்றதும் சரி இனிமேல் கரெக்டாக பார்த்துக்கிறேன் என்று கூறினாள். இரவு 2 மணி அளவில் அவளின் ரூம் கதவு தட்டும் சத்தம் கேட்க திறந்து பார்க்கவும் அங்கே விக்ரம் மது போதையில் தள்ளாடி கொண்டு கண்கள் இரண்டும் சிவந்து போய் நின்றான். என்ன ஆச்சு என்று கேட்கவும், பேபி பேபி சொல்லுங்க, கேக்குது. என் மேலே உனக்கு கோபம் இல்லையே? ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் போய் படுங்க என்றதும் அப்போ ஒரே ஒரு ஹக் அண்ட் கிஸ் மட்டும் கொடுடி என்றான். இவன் என்ன பழையபடி ஆரம்பிச்சிட்டான் என்று நினைத்தாள். நீங்கள் ஃபர்ஸ்ட் ரூம் விட்டு வெளியே போங்க என்று கத்தினாள். அதை கேட்ட அவனுக்கு புரிஞ்சுக்கோ பேபி ப்ளீஸ் என்று வற்புறுத்தி தியாவை இறுக்கமாக கட்டி அணைத்து தழுவினான். ஐயோ தயவு செய்து என்னை விடு என்று கோபமாக விக்ரமை இழுத்து இடித்து தள்ளியதும் விக்ரம் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். உனக்கு என்ன அவ்வளோ திமிரா என்று கோபத்தில் தியாவை கை நீட்டி அடித்தான் விக்ரம். அவளோ வலியில் சுருண்டு பொத்தென விழுந்தாள். இதை பார்த்த ராமுவோ, ஏப்பா விக்ரம் இப்படியா பண்ணுவ, உனக்கே இது தப்பா தெரியலையா, பாவம் இல்லையா என்று ராமு சத்தமிட விக்ரமோ கோபமாக கிளம்பி விட்டான். அந்நேரத்தில் தன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். ராமு பின்னாடியே தம்பி தம்பி என கத்திக்கொண்டு ஓடவும் கார் நிற்காமல் மின்னல் வேகத்தில் பயணித்தது. இங்கே தியாவோ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். தியா அழாதம்மா என்று அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார் ராமு. கார் வேகமாக பயணித்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென சடன் பிரேக் அடித்து நிறுத்திவிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் உள்ளே நுழைந்தான். அங்கே உள்ளே நுழைந்ததும் தான் எதற்கு சூப்பர் மார்க்கெட்ல நுழைந்தோம் என கூட தெரியாமல் தடுமாறிக்கொண்டு சுற்றி கொண்டிருந்தான் விக்ரம். அங்கே ஸ்வேதா விக்ரமை பார்த்ததும், சார் நீங்க எங்க இங்க என்று கேட்கவும் விக்ரம் பதில் எதுவும் கூறாமல் வேறு பக்கம் நடந்து கொண்டிருந்தான். என்னாச்சு சாருக்கு, நாம பேசுறோம் எதுவுமே பதில் பேசாம போறாரே, என்னாச்சு இவருக்கு என்று திரும்பவும் விக்ரமை தேடிக்கொண்டே பின்னாடியே சென்றாள் ஸ்வேதா. அங்கு இருக்கும் ஊழியர்கள், சார் என்ன வேணும் என்று அனைவரும் கேட்டும் அவர்களிடமும் எந்த ஒரு பதிலும் கூறாமல் சுற்றி கொண்டிருந்தான். உடனே ஊழியர்களுக்கு விக்ரம் மீது டவுட் வந்து திட்ட ஆரம்பித்து விட்டனர். உடனே அங்கே கூட்டம் கூடியது. தண்ணியை போட்டுக்கிட்டு கலவரம் பண்ண வந்திருப்பான் போல என்று அனைவரும் பேச ஆரம்பித்தனர். ஸ்வேதா தேடிக்கொண்டு வரவும் இங்கு கூட்டம் கூடியதை பார்த்து உள்நுழைந்த ஸ்வேதாவோ, சார் நீங்க எங்க இங்க என்று கேட்கவும் திரும்பவும் பதில் கூறாமல் இருந்தான். சார் உங்களை தான் கேட்கிறேன் என்றதும் யார் நீங்க என்று கூறியதும் ஸ்வேதாவுக்கு இது என்னது என்று அவளுக்கு ஷாக்காக இருந்தது. பின்னர் ஸ்வேதா, சார் இவர் எங்கள் கம்பெனியோட எம்டி, இவர் இப்போ ஒரு நிலையில இல்லை போல, அதான் மன்னிச்சிடுங்க என்று ஸ்வேதா அனைவரிடமும் கூறிவிட்டு விக்ரமை வெளியில் கூட்டி வந்தாள். வெளியில் வந்த விக்ரமும் அவளிடம் எந்த ஒரு பதிலும் பேசாமல் தன் காரை எடுத்துக்கொண்டு திரும்பவும் பயணித்தான். ஸ்வேதாவுக்கு அப்போதான் விக்ரம் மீது டவுட் வர ஆரம்பித்தது. என்னதான் மது அருந்திருந்தாலும் தான் யார் என்பதை மறந்து போவாங்களா என்று குழம்பி போய் இருந்தாள். ஏன் இவர் இப்படி பிஹேவ் பண்றாரு, சரி பார்க்கலாம் என்று ஸ்வேதா கிளம்பி விட்டாள். விக்ரமும் திரும்பவும் ஒரு கிளப் டான்ஸ் நடக்கும் இடத்திற்குள் நுழைந்தான். அங்கே நுழைந்த அவனும் அதிகமாக மதுவை அருந்திவிட்டு தலை நிற்காமல் தட்டு தடுமாறினான். பின்னர் அங்கேயே டேபிளில் குப்புறப்படுத்து விட்டான் விக்ரம்.
ராமுவும் தியாவும் விக்ரமை காணவில்லை என்று தேடிக்கொண்டு இருந்தனர். பின்னர் நள்ளிரவில் வீட்டிற்கு வந்து படுத்து விட்டான் விக்ரம். விக்ரம் எப்போ வந்தான் என இருவருக்குமே தெரியவில்லை. அடுத்த நாள் காலையில் நேரமாக ஆபீஸுக்கு சென்று விட்டான் விக்ரம். பின்னர் தியாவும் கிளம்பி வேலைக்கு புறப்பட்டு சென்று விட்டாள். ஸ்வேதா விக்ரமிடம் சென்று, சார். சொல்லுங்க மேடம். நேற்று நான் உங்களை சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன் சார் என்றதும், சூப்பர் மார்க்கெட்லையா? வாய்ப்பே இல்லையே, நான் எதுக்கு சூப்பர் மார்க்கெட் போகணும்? நீங்கள் வேற யாராவது பார்த்துருப்பீங்க என்றதும், சார் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அது நீங்கள் தான். உங்ககிட்ட கூட நான் பேசினேனே, நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லை, அப்புறம் திரும்பவும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டீங்க என்று சொல்லவும் அவன் அதை எதுவுமே காதில் வாங்காமல் பின்னர் வேலையை பற்றிய பேச்சை ஆரம்பித்தான். ஸ்வேதாவுக்கும் திரும்பவும் அதை பற்றி அவன் இவரிடம் பேசினால் கடுப்பாயிருவார் என்று நினைத்து அந்த பேச்சை அப்படியே விட்டுவிட்டாள். ஸ்வேதா விக்ரமின் கேபினை விட்டு வெளியில் சென்றதும் விக்ரமிற்கோ அவனின் நிலையை பற்றி அறிந்து நாம போயிருப்போம் போல என்று நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் ஸ்வேதாவிற்கு அது விக்ரம் தான் தனக்கு நல்லா தெரியும் என்று மனதினுள் எண்ணினாள். ஒருவேளை ட்ரிங்க்ஸ் அதிகமாக குடிச்சதால அவர் அப்படி இருந்தாரோ என்னமோ என்று நினைத்தாள். தியா விக்ரமின் வீட்டில்தான் தங்கியிருக்கிறாள் என்பதை அறிந்த ஸ்வேதாவோ விக்ரமை பற்றி கேட்டால் அவளுக்கு தெரியும் என்று நினைத்து தியாவை தேடிச் சென்று அவளின் சந்தேகத்தை தியாவிடம் முன்வைத்தாள். ஸ்வேதா நடந்தவற்றை தியாவிடம் கூறி ஏன் அப்படி இருக்கிறார் என்று கேட்டபோது அவள் தனக்கு எதுவுமே தெரியாது என்று கூறினாள். இதை கேட்ட ஸ்வேதாவிற்கு தியாவின் வார்த்தைகளின் மேல் நம்பிக்கை வரவில்லை. இவள் எதையோ தன்னிடம் மறைக்கிறாள் என்பது தியாவின் கண்களே ஸ்வேதாவிற்கு காட்டி கொடுத்து விட்டது. நீ சொல்லலைன்னா என்ன, கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்தாயா என்று ஸ்வேதா சொல்லவும் தியாவிற்கோ அதிர்ச்சியானது. இல்லை மேடம், இதுதான் உண்மை. அவர் வீட்டில் தான் நான் இருக்கேன், இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது என்று கூறவும், okay fine, leave the topic என்று கூறிவிட்டு சென்று விட்டாள் ஸ்வேதா. தியாவிற்கோ இவங்களுக்கு எப்படி விக்ரம் மேலே டவுட் வந்துச்சு என்று யோசனையில் ஆழ்ந்து போனாள். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மேட்ரை பற்றி ஆஃபீஸில் யாருக்கிட்டையும் மூச்சு விட்டுறக்கூடாது என்று எண்ணினாள். ஸ்வேதா, இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சிடணும். அப்படி முடிக்கல அப்படின்னா நைட் டியூட்டி போட்டு எல்லா ஸ்டாஃபையும் முடிக்க வச்சு தான் அனுப்பணும். இல்லைன்னா நம்மளால் டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாது. ஓகே சார், பண்ணிடலாம். நீங்களும் நைட்டு இருப்பீங்க தானே சார்? இல்லைம்மா, அதான் நீங்கள் இருக்கீங்கல்ல, பார்த்துக்கோங்க என்றதும், ஓகே சார், ப்ராஜெக்ட் எல்லாம் எங்கே வைக்கிறது? நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் சார் என்றதும், அதெல்லாம் வேண்டாம், ஆஃபீஸ்லேயே பத்திரமா வைங்க, நாளைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன் என்றதும், ஏன் சார் உங்கள் வீட்டுக்கெல்லாம் நாங்கள் வரக்கூடாதா?
First do your work, okay என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டான் விக்ரம். பின்னர் ஸ்வேதா தியாவிடம் சென்று, விக்ரம் சாரோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா தியா என்றாள். அது வந்து எனக்கு தெரியாது மேடம். அவங்க வீட்டில் தானே நீ தங்கியிருக்க, அப்படி இருந்தும் உனக்கு அவர் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாதோ? என்னை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? அப்படிலாம் இல்லை மேடம், நான் இப்போ தான் ஒரு 1 மந்த்து தான் ஆகுது, அந்த இடம் எனக்கு புதுசு, கரெக்டான அட்ரஸ் எனக்கு தெரியாது என கூறிவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்று விட்டாள். நாம் வீட்டு அட்ரஸ் சொல்லிட்டோம்னா விக்ரம் சாரை பற்றி இவங்களுக்கு தெரிஞ்சிரும், ஸோ அட்ரஸ் சொல்லவே கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். இவளும் சொல்ல மாட்டேங்கிறா, விக்ரம் கிட்ட கேட்டாலும் அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்படி என்னதான் நடக்குது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள? ஒரே குழப்பமாக இருக்கே, கண்டுபிடிக்கிறேன் என்று எண்ணினாள். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாம் நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.